வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரை எம்பெருமான் கருணாச்சல மூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியில் தத்து வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி தொண்ணூறு விகட சங்கட என துவங்கும் திருப்பழுவூர் தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியானன் திருவடிக்கு காணிக்கை செய்வோம். முருகாச்சன். இந்த பாடல் முரு முருகா விலைமாதர் கூட்டுறவு தவிர அருள்வாய் என்று வேசிய உறவாற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் வந்து திருவையாற்றுக்கு வடக்கில் பத்து மைல் தொலைவில் இருக்குது. அரியலூருக்கு போகும் பாதையில் இருக்குது. திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற அற்புதமான தலம். தனன தந்தன தாத்த தானன தனன தந்தன தாத்த தானன தனன தந்தன தாத்த தானன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். விகட சங்கட வார்த்தை பேசிகள் அவல மங்க அவல மங்கையர் ஊத்தை நாரிகள் விரிவு அடங்கிட மாற்றும் வாறு என வருவார்தம் விதவிதங்களை நோக்கி ஆசையில் உபரிதங்களையே உபரிதங்களை மூட்டியே தமையிடு மருந்தோடு சோற்றையே இடு விலைமாதர் சகல மஞ்சன மாட்டியே முளைபட வளைந்து இசை மூட்டியே வரு சரச இங்கித நேத்தி ஆகிய சுழலாலே சதி முழங்கிட வாய்ப்ப நானது மலர உந்தியை வாட்டியே இடை தளரும் கண்ணையாட்டும் வேசியர் உறவாமோ திகிரி கொண்டு இருளாக்கியே இரு தமையர் தம்பியர் மூத்த தாதையர் திலகமைந்தர் ஏற்ற சூரரை வெகுவான ஜனமடங்களும் மாற்றியே உடல் தகர அங்கு அவர் கூட்டையே நரி திருகி உண்டிட சூர் ஆர்த்த கூடிகள் அடர்பூமி அகடு துஞ்சிட மூட்டு பாரதம் முடிய அன்பர்கள் ஏத்தவே அரியருளும் மைந்தர்கள் வாழ்த்து மாயவன் மருகோனே அமரர் அந்தனர் போற்றவே கிரி கடல் எதிர்ந்திட நோக்கு மாமையில் அழகொடும் பழுவூர்க்குள் மேவிய பெருமாள். விகட சங்கட வார்த்தை பேசிகள் அவல மங்கையர் ஊத்தி நாரிகள் விரிவு அடங்கிட மாற்றுமாறு என வருவார்தம் விதம் விதங்களை நோக்கி ஆசையில் உபரிதங்களை மூட்டியே தம் இடு மருந்தோடு சோற்றையே இடு விலைமாதர் சகல மஞ்சன மாட்டியே முளைபட வளைந்து இசை மூட்டியே வரு சரச இங்கித நேர்த்தியாகிய சுழலாலே சதி முழங்கிட வாய்ப்பனானது மலர உந்தியை வாட்டியே இடை தளரும் கண்ணையாட்டும் வேசியர் உறவாமோங்கிற முதல் பகுதியில். அதாவது ஆசியமானதும் பரியாசமானதும் சங்கடம் தரக்கூடியதுமான பேச்சுக்களை பேசுபவர்கள், துன்பத்திற்கு ஏதுவான மாதர்கள், அழுக்கு நாற்றம் வீசுபவர்கள், விரிவு செல்வப்பெருக்கு ஒடுங்கி நிலை மாறுவதற்கு வாய்ப்பு ஈதெனும்படி தமிழம் வருபவருடைய தம்முடைய செல்வத்தை இழக்க வருபவருடைய அல்லது செல்வப்பெருக்கை மாற்றுமாறு ஒழிக்கும் அழகுமாறு என்னும் வகையில் வருவாருடைய அப்போதைக்கு அப்போது உள்ள நிலைமையை கவனித்து தங்களுக்கு உள்ள ஆசை காரணமாக உபரிதங்களை சுரத விசேஷங்களை காம இச்சையை மூடச் செய்து தாங்கள் இடுகின்ற மருந்தோடு சோற்றை கலந்து கொடுக்கின்றவர்களாகிய விலைமாதர்கள் எல்லாவித நீராடல்களையும் ஆடி கொங்கை மேலே படும்படி வளைந்து இணங்கி இசைஞானத்தை காட்டி அதனால் உண்டாகும் காமசேஷ்டை வகையதான இனிமையான நேத்தி நேதியாகிய முறை முறைப்பட்ட சுழற்சியான ஆடலாலே ஜதி தாள ஒத்து முழங்க வாயில் இசைப்பாடல்கள் பிறக்க உந்தியை வயிற்றை வாட்டி இடைத்தடர கண்களை ஆட்டி அசைக்கும் வேசிகள் இவருடைய சம்பந்தமாமோ சம்பந்தம் ஆகாது சம்பந்தம் கூடாது என்றபடி முதல் பகுதியை முடிக்கிறார். இரண்டாவது பகுதியில் திகிரி கொண்டு இருளாக்கியே இரு தமையர் தம்பியர் மூத்த தாதையர் திலகமைந்தர் ஏற்ற சூரிய வெகுவான தினமடங்களும் மாற்றிய உடல் தகர அங்கு அவர் கூட்டையே நரி திருகி உண்டிட ஆர்த்த கூடிகள் அடர்பூமி அகடு துஞ்சிட மூட்டு பாரதம் மூடிய முடிய அன்பர்கள் ஏத்தவே அரியருளும் மைந்தர்கள் வாழ்த்து மாயவன் மருகோன்கிறார். கண்ணபிரானுடைய வரலாறு. சக்கரத்தை கொண்டு பகலை இருளாக்கி இரு தமையர் கர்ணன் துரியோதன் ஆகிய இரண்டு தமையன்மார்களையும் ஏனைய தம்பிமார்களையும் துரியோதனுடைய தம்பியர்களையும் மூத்த தாதர் திருதராஷ்டிரன் பீஷ்மர் ஆகிய தந்தை பாட்ட நிலையில் உள்ள பெரியோர்களையும் துரியோதன் பிள்ளை இலக்கணகுமாரன் ஆகிய சிறந்த பிள்ளைகளையும் போரை ஏற்று வந்த சூழல்களான பகைவர்களையும் அதிகமான நிறைந்த பகைவராம் ஜனங்கள் எல்லோரையும் அழிவு செய்து அவர்கள் உடல் பொடியாகும்படி அவருடைய தேகங்களின் நரிகள் திருகி உண்ண பேரொளி செய்யும் பேய்கள் அல்லது கழுகுகள் நிறைந்த போர் பூமியில் அகடு நடுவு நிலைமை குறைய மூழ்வித்த பாரத போர் முடிய அன்பர்கள் துதி செய்ய அரி யமன் வாயு இந்திரன் ஈன்ற மைந்தர்களான தருமன் வீமன் அர்ஜுனன் இவர்கள் வாழ்த்தி துதிக்கும் திருமாலின் மருகனே. அமரர் அந்தணர் போற்றவே கிரி கடல் இதிர்ந்திட நோக்கு மாமையில் அழகோடும் பழுவூர்க்குள் மேவிய பெருமாளே. தேவர்களும் அந்தணரும் துதிக்கவே மலையும் கடலும் அதிர்ச்சி கொள்ளும்படி நோக்க வல்ல செய்ய வல்ல சிறந்த மயில் மேல் அழகோடு பழுவூர் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே வேசியர் உறவாமோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடலை இடுமருந்து, இது நம்ம ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். விலைமாதர் வந்து மருந்திட்டு ஆடவர்களை மயக்குவது ஏற்கனவே திருப்பூரில் படித்ததான். அடுத்தது கண்ணபிரானோட வரலாறு ரெண்டாவது பகுதி, சக்கரத்தால் சூரியனை மறைத்தது. அப்புறம் பாரதம் முடிய வைத்தவர், பாரதம் முடிய அன்பர்கள் ஏத்தவை, பாரதம் முடிய வைத்தவர் திருமால். நீ பாரத அமரில் யாவரையும் நீராக்கி பூபாரம் தீர்க்க புரிந்தா வியல்வண்ணாம்பர் வில்லி பாரத்தில் கிருஷ்ணன் தூது படத்தில். அடுத்தது அரியருளும் மைந்தர் தர்ம வீம அர்ஜுனர், அரின யமன் வாயு இந்திரன். அடுத்தது கிரி கடல் அதிர்ந்து நோக்கு மாமை, இது மயிலுடைய பராக்கிரமம். கால்பட்ட சென்றது மேரு அடியிட எண் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வரை திடற்பட்டது என்பார் பதினோராம் அலங்காரத்தில். அதே நயன்தான் இந்த பாடல. இப்படி வேசியர் உறவாமோ என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல் இந்த பாடல். இப்போ விகட சங்கட வார்த்தை பேசுகிறது. விகடம்னா கரடுமுரடானது, நகைச்சுவை, பயங்கரமானது, உன்மத்தம் தருவது, தொந்தரம் மிக்கது. சங்கடம்னா வருத்தம், துன்பம், இடுக்கு. அவலம் அங்கே இருங்க. அவலம்னா துன்பம், வறுமை, கவலை, குற்றம், நோய், அழுகை, பயனற்றது. விலைமாதன் சேர்க்கை இத்தனை அவலங்களையும் உண்டாக்கும் அப்படிங்கிற விளக்கத்தான் அழிலார் இந்த வார்த்தைகள்லாம் கையாளுறார். ஊத்தை நார்கள், ஊத்தினா உடம்பிலும் பல்லிலும் சேர்கின்ற அழுக்கு. இயல்பாகவே சேர்கின்ற ஊத்தையை நாளும் கழித்துக் கொள்ளணும். மனதில் நல்ல சிந்தனை உள்ளவருக்கும் உடம்பிலும் பல்லிலும் அழுக்கு சேரும். என்றாலும் நல்லெண்ணம் இல்லாத இடத்தில் ஊத்தை நாற்றம் இருந்திருக்கும். காரணம், அவர்கள் தூய்மை கருதாதவர்கள், மேல் பூச்சிகளால் ஊத்தையை மறைக்க முயல்பவர்கள். விரிவு அடங்கிட மாற்றும் வார் என வருவார். விரிவுனா செல்வ பெருக்கு, அறிவு பெருக்கையும் கல்வி பெருக்கையும் குறிக்கும். வாருனா பேரு. காமுகரின் விரிந்த செல்வத்தை மாற்றுகின்ற பேராக உள்ளவர்கள் விலைமாதர் என்பதை பல இடங்கள் சொல்லியிருக்காரு.
அடுத்தது தமையிடு மருந்தோடு சோற்றையிடு விலைமாதர். மருத்துவர்கள் நோயை தணிக்க மருந்து தருவாங்க. இதுதான் உலக இயல்பு. இந்த இயல்புக்கு நேர்மாறாக விலைமாதர் வந்து ஆசையாகிய நோய் உண்டாக்கும் பொருட்டு மருந்து தருவாங்க. மருந்து உண்டைகளை வெயிலில் உளுத்துனா அந்த சத்து போயிடும். அதனால் உயர்ந்த மருந்து உண்டைகளும் மூலிகைகளும் நிழலில் உடுத்த வேணும், உலர்த்த வேணுங்கிறது மருத்துவ முறை. இந்த இது ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். நிறுத்தும் சூதன மெய்த்தன முண்டைகள் கற்பம் சரோடு அழைத்துள்ள உண்டைகள் நிழல்கான உனக்கி மனம் பல தடவா மேல் நெருக்கும் பாயில் வெற்றிலையின் புறம் ஒடித்து அன்பாக அடித்த பின் இங்கே நினைக்கின்ற இல்லை மெச்சல் இதம் சொல்லி என ஓதி உறக்கண்டு ஆசை விளக்கு அழிந்திட விடுக்கும் பாவைகள் பொட்டிகள் எந்தனை உருக்கும் தூவைகள் செட்டை உணர்ந்தனில் உழலாமே உலப்பு இன்று ஆறு எனும் அக்கரமும் கமழ் கடப்பம் தாரும் முகப்பிரமையும் தினம் உளத்தின் பார்வை இடத்தில் நினைந்திட அருள்வாயம்பர் திருப்பூர்ல. மாய வாய் மாய வாடை திமிர்ந்திரு கொங்கையில் மூடு சீலை மர திறந்த மழுங்கிகள் வாசல்தோறும் நடந்து சினிங்கள் படையோர் மேல் வாலநேசம் நினைந்த அழு வம்பிகள் ஆசை நோய்கள் மருந்திடு சண்டிகள் வார பேர் பொருள் கண்டு விரும்புகின்பர் திருப்பூர்ல. இன்னொரு திருப்பூர்ல பழமை செப்பி அழைத்து இடமித்து உடன் முறைமசக்கி அனைத்து நகைக்குறிபட அழுத்தி முகத்தை முகத்துற உறவாடி பதறி எச்சிலை இட்டு மறுத்திடு விரவு குத்திர வித்தை விளைப்பவர் பலவிதத்திலும் அற்பர் எனச் சொல்லும் மனமாதன்பர். மேகமொத்த குள்ளார் சிலைப்புருவ வா வாழி ஒத்த வெளியார் முகக்கமலம் மீது பொட்டு இடு அழகார் களத்தில் அணி வடமாட மேர் ஒத்த முளையார் பளப்பள என மார்பு துத்தி புயவார் வளைக்கடகம் வீறு இட துவளும் நூலோடு ஒத்த இடைமுறை மா இடை உடைமாதர் தோகை பட்சி நடையார் பதத்தில் இடு நூபுர குரல் பட அகத்துயில்கள் சோர நல் தெருவுடை நடித்து முளை விலை கூறி சூதக சரமோடை எத்தி வருவோரை நத்தி வெளியால் மரட்டி மயல் தூள் மறுத்திடு உயிரே பறிப்பொருள் உறவாமம்பர் திருப்புல. இன்னொரு திருப்பூர்ல திருடிகள் இணக்கி சம்பளம் பறி நடுவிகள் மயக்கி சங்கு முன்கிகள் சிதறிகள் முளைக்கச்சு உம்பல் கட்டிகள் சதிகார செவிடிகள் மதப்பட்டு உங்கு குண்டிகள் அசடிகள் பிணைக்கிட்டும் புறம்பிகள் செழுமிகள் அழைத்து இச்சம் கொழும் மய கொழும் செயல் வெகுமோக குருடிகள் நகைத்து இட்டம் புலம்பு கள் உதடிகள் கணக்கிட்டும் பிணங்கிகள் குசலி குசலிகள் மருந்திட்டும் மறுத்து இட்டும் கொடுங்குணர் விழியாலை கொழுவிகள் மினுக்கு சங்கு இறங்கிகள் நடனமும் நடி நடித்திட்டு ஓங்கு சண்டிகள் உணவுதில் முழு சுத்த அசங்கிய சங்கிகள் உறவாமும்பார் திருப்பூர். திகிரி கொண்டு இருளாக்கி திடீர்னா திருமால் திருக்கரத்துள்ள சக்கரப்படை அடிப்படை திருமால் பட்டப்பலை வட்ட திகிரியில் இரவாக்கிய கதை ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். இரு தமையர் கர்ணன் துரியோதனன் ஆகிய இரு தமையன்கள். தம்பியர்னா தம்பிமார்களை கௌரவர்கள். மூத்த தாதையர் பீஷ்மாச்சாரியார் துரோணாச்சாரியார் முதலிய பெருமக்கள். திலகமைந்தர் துரியோதன் குமாரர்களாகி இலக்கண குமாரன் முதலானவர்கள். அடர் பூமி அகடு துஞ்சிட மூட்டு பாரதம் மூடிய. அடர் பூமினா போர்க்களமாகிய குருஷேத்திரம், அகடுனா நடுப்பகுதி வயிற்றுப்பகுதி. பூபாரம் தீர்க்க பாரத போரை மூடும்படி செய்தவன் கண்ணன் அப்படிங்கிறத சகாதேவன் வைமொழிய வில்லிபுத்திரன் எப்படி சொல்றார்? நீ பாரத அமரில் யாவரும் நீராக்கி பூபாரம் தீர்க்க புரிந்தாய் புயல்வண்ண கோபாலா போரேறி கோவிந்தா நீ என்று மாபாரதம் அகற்ற மற்ற ஆர் கொல்ல வல்லாரேம்பர். வெளிபாரத்தில் கிருஷ்ணன் தூது சருக்கத்தில். அரி அருளும் மைந்தர்கள். அரினா பல பொருள்.
காலன், வாயுதேவன், இந்திரன் அப்படிங்கிற பொருளும் உண்டு. இங்கு தருமன் என்னும் காலனுடைய மகனான தருமபுத்திரனையும் வாயுதேவன் மகனான பீமனையும் இந்திரன் மகனான அர்ஜுனனையும் அரியருளும் மைந்தர்களும் காட்டினார் அருணகிரி பெருமான். அற்புதமான பதம். பழுவூருக்குள் மேவிய பெருமாள். திருப்பழுவூர் சோழ நாட்டு வட காவிரி வடகரை திருத்தலம். அரியலூர் திருச்சி சாலை வழித்தடத்தில் அரியலூர் வந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருப்பழுவூர் இருக்குது. கீழ்ப்பழுவூர்னு தான் இந்த தலத்தை சொல்கிறோம். கீழ்ப்பழுவூர் பழுவூர் என்ற சிறிய ஊரில் பேருந்து நிலையத்தில் இருந்து மிக அருகில் அந்த திருக்கோயில் இருக்குது. சாலை ஓரத்தில் கோயில் வளைவு இருக்குது. திருச்சியிலிருந்தும் தஞ்சாவூர்லேருந்தும் நேரடியாக போகலாம். இறைவர் வடமூல்நாதர், வடம்னா ஆலமரம், யோகவனேஸ்வரர் ஆலந்துறையார், நாயகி பேர் அருந்தவை நாயகி, ஆலமரம் தான் தலமரம், பிரம்ம தீர்த்தம் தீர்த்தமாக இருக்குது. திருஞான சம்பந்த பெருமான் வழிபட்டு திருப்பதி அருளப்பட்ட தலம். பழுங்கிற சொல் ஆலமரத்தை குறிக்கும். இங்கே தலமரக தலமரமாக ஆலமரம்ங்கிறதுனால பழுவூர்னு வந்து பெயர் வந்தது. இந்த பழுவூர் மேலப்பழுவூர் கீழே பழுவூர்னு ரெண்டு பிரிவாக இருக்குது. கீழே பழுவூர்னா பாடல் பெற்ற கோயில். ஒரு முகப்பு வாட வாயிலோடு இதை அடுத்து கிழக்கு நோக்கிய மூன்று நிலை ராஜகோபுரத்தோடு காட்சி அளிக்கிறது. முகப்பு வாயில் இருபுறம் நந்திதேவர் வீற்றிருக்கிறார். ராஜகோபுரத்தை கடந்தால் கொடிமரம், பலிபீடம், நந்தி இதெல்லாம் பார்க்கலாம். வலதுபுறம் தெற்கு நோக்கி நோக்கி அம்பாள் சன்னதி இருக்குது. அம்பாள் சன்னதி ஒரு சுற்றை கொண்டு தனி கோயிலாக காணப்படுது. அம்பாள் இங்கு யோக தபஸ்வனிங்க திருநாமம் கொண்டு நின்ற கோலத்தை காட்சி தர்றா. தமிழில் அருந்தவநாயகின்னு பேர். யோகக்களையும் திருமண வரத்தையும் ஒரு சேர அளிப்பவள் இவள். அகிலாண்ட நாயகியாம் அன்னை பார்வதி தேவி ஆதியில் தவம் புரிந்த புண்ணிய திருத்தம் திருப்பழுவூர். இதன் காரணமாக தான் தலம் யோகவனம்னு பெயர் பெற்றது. சுவாமி தரிசிக்க திறந்த வெளி மண்டபம் தாண்டி உள்ள ஒரு வாயில் வழியே போனால் மகா மண்டபம் இருக்குது. அதன் இருபுறமும் உள் திருச்சுற்றை அடுத்து இடைமண்டபமும் கருவறையும் இருக்குது. கருவறை வாயில் மேலே சயன கோலத்தில் திருமாலின் புடைப்பு சிற்பம் அற்புதமாக வடிக்கப்பட்டிருக்கு. கருவறை உள்ள கருணாமூர்த்தியை மூலவர் வடமூர்நாதர் அருள்பாலிக்கிறார். புற்று வடிவ மண்லிங்கமாக சதுர ஆவுடையார் நடுவே அபூர்வ தோற்றத்தோடு அருட்காட்சி தர்றார். புற்று மண்ணால் ஆன சிவலிங்கமானதால் இவருக்கு அபிஷேகத்தின் போது குவளை சாற்றப்படுது. திருக்கோயில் கோயிலில் தலமரமான ஆலமரம் பெருத்து வளர்ந்து நிற்குது. தலதீர்த்தமாக பிரம்ம தீர்த்தமும் கொள்ளிடமும் விளங்குகின்றன. பரசுராமர் தந்தை ஆணையின் பேரில் தன் தாயை கொன்ற பழிதீரும் பொருட்டு வழிபட்ட தலம் இது. மேலப்பழுவூரில் உள்ள மற்றொரு சிவாலயத்தில் பசுபதீஸ்வரம் ஜமதக்னி முனிவருக்கு சிலா உருவம் இருக்குது. பங்குனி நடைபெறும் விழாவில் மூன்றாம் நாள் சுவாமி மேலப்பழுவூர் சென்று அங்குள்ள ஜமதக்னி முனிவருக்கு காட்சி தரும் ஐதீகம் நடைபெறுது. இப்படி பல அற்புதங்கள் இருந்த இந்த பாடலில் என்ன வேண்டார் முருகா, விலைமாதர் கூட்டு உறவு தவிர அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருடும் திருப்பழுவூர் அமர் பெருமாள் திருடும் சமர்ப்பித்த அவர்களுக்கு பத்திரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா குரு அருணா பெருமாள் திருடலே சரம் சரம் திருப்பழுவூர் அமர் பெருமாளுக்கு அரோரா பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா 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 முருகா.